முதல்ல உங்களுக்கு அதிர்ச்சியை தந்துடுறேன். இந்த வை வக்ஃப் சட்டம் வந்துச்சு இல்ல, அது எனக்கு மகிழ்ச்சி தான். உங்களுக்கு அது அதிர்ச்சியா இருக்குல்ல? ஏன்னா வில்லன் இல்லைன்னா கதாநாயகனுக்கு மரியாதையே இல்லை. சட்டம் ஒன்றும் பெரியதல்ல. இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து இன்று வரை நூற்றுக்கு மேற்பட்ட முறையில் சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது, புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு வந்துருச்சுன்னு நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சீக்கிரம் இந்த சட்டம் குப்பை கூடைக்கு போற நாள் வெகு தொலைவில் இல்லை. திருச்சி மாவட்ட ஜமாத்துல்லா உலமா சபையின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த எழுச்சிமிக கூட்டத்தினுடைய தலைவர் முகமது ரூஹுல் ஹக் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற எதிர்காலம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களே, முன்னாலே பேசிவிட்டு புறப்பட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் சமத் அவர்களே, முகமது மீரான் அவர்களே, முகமது ஷரீஃப் அவர்களே, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. இங்கே மேடையிலும் முன்னாலும் குழுமி இருக்கிற இந்திய தேசிய சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். நான் வந்து உட்கார்ந்தோடனே நான் பேசுற அவர் பேசுறதை கேட்கணும்னு தான் சொன்னார் போல் இருக்கு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர். நாடாளுமன்றத்திலே அவர் பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ரெண்டு நிமிடம் தான் தந்தாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி தான், காங்கிரஸ் கட்சி எம்பி ஒருத்தர் பேசலைன்னாலும் பரவாயில்ல, இவர் நீங்க பேசுன்னு தன்னுடைய இடத்தை கொடுத்தாருன்னு சொன்னார். அது உங்களுக்காக அல்ல. இவங்க அப்பாவை பெற்ற அப்பா தாத்தா அவர் காங்கிரஸ்காரர், அவங்க அம்மாவை பெற்ற அப்பா தாத்தா அவரும் காங்கிரஸ்காரர். இதில் உங்கள் அனைவருக்கும் தெரியாத ஒரு மிகப்பெரிய செய்தி, ஒருவேளை துரை வைகோக்கு தெரியுமோ என்னவோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே முதலமைச்சராக தலைவர் காமராஜ் வருகிற போது அவர் வர விரும்பவில்லை. ஓமாந்தூராரை போல, குமாரசாமி ராஜாவை போல ஒரு நேர்மையாளன், ஒழுக்க சீலன் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒருவரை ஊரிலிருந்து வர சொல்லிவிட்டு தான் சட்டமன்ற கூட்டத்தை நடத்துகிறார். அதில் ஏற்பட்ட சில மாற்றங்களால் வேறு வழி இல்லாமல் அவரே முதலமைச்சராக வர வேண்டியிருக்கிறது. அப்பொழுது தலைவர் காமராஜரால் யாரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார் என்பது சமூகத்துக்கு தெரியாமல் போய்விட்டது. அவர் முன்னாலே சொல்லிடுறேன், இவங்க அம்மாவை பெற்ற தாத்தா அவரை மாக்கோன்னு சொல்லுவாங்க. அதை வைத்து கொண்டுதான் இவங்கள அப்பா வைகோன்னு வச்சுக்கிட்டாரு, இவர் அதே மாதிரி வச்சுக்கிட்டாரு. அதனால இதுக்கெல்லாம் மூலம் மாக்கோ.
அவருடைய படம் இன்னமும் திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் கட்சியிலே பெரிய அளவுக்கு இன்னமும் இருக்கு. தலைவர் காமராஜராலேயே ஒழுக்கமானவன், நேர்மையானவன், தேசபக்தன் என்று சொல்லப்பட்டவருடைய பேரனுக்கு தான் காங்கிரஸ் கட்சி தலைவர் நேரம் ஒதுக்கி தந்தார். அதனால இது ஒன்றும் வியப்படைவதற்கு வாய்ப்பு இல்லை. நண்பர்களே, எனக்கு இந்த சட்டம் வக்ஃபா சட்டத்தை எல்லாத்தையும் விளக்கமாலாம் சொன்னாங்க. நான் அதுக்குள்ள போகவே விரும்பல. ஏன்னா எல்லாத்தையும் திரும்பி திரும்பி அதே சொல்லி என்ன பண்றது? முதல்ல உங்களுக்கு அதிர்ச்சியை தந்துடுறேன். இந்த வை வக்ஃப் சட்டம் வந்துச்சு இல்ல, அது எனக்கு மகிழ்ச்சி தான். உங்களுக்கு அது அதிர்ச்சியா இருக்குல்ல? ஏன்னா வில்லன் இல்லைன்னா கதாநாயகனுக்கு மரியாதையே இல்லை. சட்டம் ஒண்ணும் பெரியதல்ல. இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து இன்று வரை நூற்றுக்கும் மேற்பட்ட முறையில் சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது, புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு வந்துருச்சுன்னு நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சீக்கிரம் இந்த சட்டம் குப்பை கூடைக்கு போற நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த சட்டம் கொண்டு வர போது ரொம்ப பேர் நினைக்கிறாங்க இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. நான் இந்த ஊர்ல அதை விட புரிதலுக்கு சொல்ற வாய்ப்பே கிடையாது. இந்த ஊரில் திருச்சியில், சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலேயே திருச்சியில் தான் ஒரு கல்லூரி துவங்கப்படுகிறது. அந்த கல்லூரி எஸ்பிஜி கல்லூரி. அதான் பின்னாளிலே பிஷப் ஹீபர் கல்லூரியாக பெயர் மாற்றப்பட்டது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்தது. அந்த கல்லூரி வந்து இருபது ஆண்டுகளுக்கு பின்னாலே தான் சென்ட் ஜோசப் கல்லூரி வந்தது. இந்த ரெண்டு கல்லூரியில் தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் இந்த கல்லூரியில் தான் அந்த காலத்தில் படித்திருக்க வாய்ப்பு இருக்கும். சென்னையை விட்டா இதை தவிர படிக்க வழி இல்லை. இந்த ரெண்டு கல்லூரியும் கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் நடத்தியது. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அந்த காலத்துல தமிழ்நாட்டிலே ஹார்ட் சர்ஜரின்னு சொன்னா அப்பெல்லாம் அப்போலோ கிடையாது, காவேரி கிடையாது, வேலூர் ஆஸ்பத்திரி தான், மிஷின் ஆஸ்பத்திரி. அதை தவிர ஆஸ்பத்திரியே கிடையாது. டாக்டர் அம்மா ஆச்சரியமா பாக்குது. அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது தான் நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன். அந்த காலத்துல அதை தவிர வேற ஆஸ்பத்திரியே கிடையாது. அதுவும் மிஷின் ஹாஸ்பிட்டல், கிறிஸ்டின் மிஷின் நடத்துறது. உதாரணத்துக்காக. இப்ப இதே சட்டம் அவங்களுக்கு பொருந்தும் இல்ல. உடனே சில பேர் கொஞ்சம் அப்படியே ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுவான் பின்னால இருந்து. அடுத்தா வரப்போறேன். மதுரையில ஒரு ஆதீனம் இருக்கா? அந்த ஆதீனத்துக்கு சொந்தமா ரெண்டு தெருவே சொந்தமா இருக்கா? பல லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் மாசம் மாசம் வாடகையிலே வருதா? அதெல்லாம் நிர்வாகம் பண்றது ஆதீனம் தானே.
திருவாடுதுறை ஆதீனம் இருக்கா? திருச்சியை சுத்தி மட்டும் அதுக்கு எவ்வளவு நிலம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? பல நூறு ஏக்கர் நிலங்கள் இருக்கு. உங்களுக்கு சொல்லணும்னா இப்ப கரூர் பைபாஸ் ரோடு இருக்குல்ல, அவங்களுக்கு தெரியும், உங்க அப்பா தான் ரசிச்சிருப்பார். அந்த இடம் போல திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான இடத்தை தான் வேற மாதிரி பண்ணி அதெல்லாம் இன்னைக்கு குடியிருப்பா இருக்கு. அதெல்லாம் யார் நடத்துறா? திருவாடுதுறை ஆதீனம். இதை சொன்னா கூட சில பேருக்கு உடனே உரைக்காது. காஞ்சிபுரத்துல ஒரு மடம் இருக்குல்ல, சங்கராச்சாரியார் மடம், அதுக்கு எவ்வளவு கோடி சொத்து இருக்கு? அதை நிர்வாகம் பண்றது யாரு? சங்கராச்சாரியார் தானே. சங்கர மடம் என்பது காஞ்சிபுரத்துல மட்டுமல்ல, இந்தியாவுல ஒரு நாற்பது ஐம்பது இடத்துல இருக்கு. எல்லா இடத்துலயும் இதுதான். கர்நாடகத்துல அந்த அரசியலையே மாற்றுகின்ற வல்லமையே அங்க இருக்கிற மடங்களுக்கு தான் இருக்கு. இதுக்கு வந்த மாதிரி இதே சட்டம் தானே அதுக்கும். நாளைக்கு என்ன ஆகும்? சில பேர் என்ன நினைக்கிறான், என்ன வக்ஃப் சட்டம் வந்துருச்சு, இந்த முஸ்லீம்களுக்கு தானே எதிர்ப்பு அப்படின்னு சிரிக்கிறான். ஒரு போர்டு போட்டுதானா, இந்த இடத்தில் பூந்தி சாப்பிடக்கூடாதுன்னு. ஒருத்தன் சிரிச்சிருக்கான், ஏண்டான்னு, நான் பூந்தி கொண்டு வரல, லட்டு தான் வச்சிருக்கேன். அவன் என்ன பண்ணுவீங்க? பூந்தியை புடிச்சா லட்டு, லட்டை உடைச்சு விட்டா பூந்தி. இது தெரியாத முட்டாள் மாதிரி ஒருத்தன் தமிழ்நாட்டில் இங்கிருந்து டெல்லிக்கு போயிட்டான். அவன் பேர் தான் கோவிந்தவாசன் பேரு. அவன் மனுஷனுக்கு தான் பிறந்ததா சொல்லிக்கிறாங்க. நான் இந்த கூட்டத்தில் வெளிப்படையாக கேட்கிறேன், கோவிந்தவாசா, உங்கள் பரம்பரை பரம்பரையாக உங்கள் ஊரை சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் உங்களுக்கு சொந்தம் போல காட்டிக்கொண்டு அதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த நிலங்களில் பெரும்பகுதி திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொந்தமானதா இல்லையா? நீ எப்ப இந்த சட்டத்தை ஆதரிச்சியோ, நீ மனுஷனா இருந்தா, மனுஷனுக்கு பிறந்தானா இருந்தா, நீ சாப்பிடுறது சோறு தான், அந்த இடத்தெல்லாம் திருப்பி எல்லாம் கொடுத்துருக்கணும். மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார், புல்லலை வேணும் மதிக்கின்றாரான்னு இந்த மாதிரி ஆளுக்கு தான் அப்பவே பாரதிதாசன் பாடினது. நண்பர்களே, இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சட்டத்தை பத்தி எல்லாம் இல்ல. நான் மோடியை முன்னாலேயே பாராட்டிட்டேன், எனக்கு அவர் மேல ரொம்ப பாசம் உண்டு. நிழலின் அருமை எப்ப தெரியும்? வெயில்ல தான் தெரியும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால இப்படி எல்லாம் நம்ம கூடணுமா? இதை பத்தி கவலையே பண்ணல. ராமாண்டான ராவணாண்டான என்னமோ போடான். நம்ம எல்லாருக்கும் நாம யார், நம்முடைய பின்னணி என்ன, இந்த நாட்டுடைய வரலாறு என்ன, இந்த நாட்டுடைய நம்ம சுதந்திரமாக ஒருவருக்கு எவ்வளவு பேர் தியாகம் பண்ணாங்க என்பதையெல்லாம் சிந்திப்பதற்கு, விவாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பே புண்ணியவனால தான் வந்திருக்கு. அதனால தான் சொன்ன, வில்லன் இல்லைன்னா ராவணனை ஒதுக்கிட்டா ராவனுக்கு ஏது மரியாதை? அது மாதிரி இந்த சட்டம் வந்ததை நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இது இடைக்காலம் தான். இன்னொன்னு சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு, பத்து புலிக்கு நடுவுல இருக்கிற ஒரு பையன் போராடி கூட தப்பிச்சிடலாம். நாலு சிங்கத்துக்கு நடுவுல மாட்டினவன் தப்பிச்சிடலாம். நூறு கருணாக பாம்பு நடுவுல இருக்கவன் தப்பிச்சிடலாம். வானத்துல போற பிளேன் அப்படியே நொறுங்கி விழுந்தா கூட தப்பிச்சிட முடியும். அதுக்கு நம்ம கண்கண்ட உதாரணம் மொரார்ஜி தேசாய். ஆனா உலமாக்களை பகைச்சிக்கிட்டவன் தப்பவே முடியாது. நான் வேடிக்கைக்கு நீங்க ரசிக்க சொல்லல. அஸ்தமிக்காத நாட்டுக்கு சொந்தக்காரனா இருந்தவன் வெள்ளைக்காரன். அவனே எப்போ உலமாக்கள் மீது கை வைத்தானோ அன்னைக்கு தான் அவன் அவுட்டு. இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படி வந்தது என்கின்ற வரலாறே பல பேருக்கு தெரியாதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பது. நண்பர்களே, இந்தியாவில் சுதந்திரம் வேண்டும் என்று சில நூறு பேர்கள் மட்டுமே நினைத்த காலத்திலேயே அதுக்கு ஒரு பெரிய மரியாதை இல்லை. அதற்கு ஒரு பலமும் வளமும் வந்ததற்கு காரணம் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த உலமாக்கள் தான் வெளி உலகத்தில் தங்களை சொல்லாமலேயே இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக அந்த நெருப்பு அணையாமல் அப்படியே பாதுகாத்தவர்கள் அவர்கள்தான். அதை உன்னிப்பாக கவனித்தான் வெள்ளைக்காரன். அதனுடைய விளைவுதான் மற்ற எல்லாத்தையும் விட்டு இந்த உலமாக்களை ஒழிக்கணும்னு நினைச்சான். இங்க இருக்கிற உங்களில் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, வெளியில் தெரியாமலேயே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பல்லாயிரக்கணக்கான உலமாக்களை பொது இடத்திலே வைத்து தூக்கில் போட்டு கொன்றார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். அவர்கள் செய்த பாவம் என்ன? இந்த நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்கின்ற உணர்வை உருவாக்கியதுதான். சுதந்திரமே வந்தாலும் பஞ்சாயத்து போர்டு மெம்பருக்கு கூட அதிலே ஒருவர் கூட விரும்பியதில்லை. எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக, தங்களுக்காக அல்ல, அடுத்த தலைமுறை, அதற்கடுத்த தலைமுறை தன்னுடைய வாரிசுகள் நலமாக வளமாக வாழ வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை அழித்துக் கொண்டார்கள். தியாகத்திலேயே உச்சகட்ட தியாகம் என்பது உயிர் தியாகம். அதை செய்தவர்கள் உலமாக்கள். இந்த சட்டம் கொண்டு வந்த ஏய் மோடி ஷா, உங்க அப்பன் பாட்டன் எவனாவது ஒரு நாள் ஜெயிலுக்கு போயிருக்கானா? சுதந்திரக்காக போராடின வரலாறு உண்டா? உங்க தாய் ஸ்தாபன ஆர் எஸ் எஸ் சுதந்திரத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்டது தானே. அது எதற்காக உருவாக்கினான்? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தை அடக்க வேண்டுமானால், தன்னுடைய ஆட்சி நீடிக்க வேண்டுமானால் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்தால் மட்டும்தான் ஆள முடியும் என்று வெள்ளைக்காரன் நினைத்தான். அந்த வேலையை செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஆர் எஸ் எஸ் இயக்கம். அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கம் பிரிட்டிஷ் ராணி இந்தியாவுக்கு வருகிற போது அவர்கள் பிரிட்டிஷ் ராணிக்கு வரவேற்பு, அணிவகுப்பு வரவேற்பு கொடுத்தார்களா இல்லையா?
உங்க கட்சியில எவனாவது ஒருத்தன் உயிரோடு இருக்க அத்வானி, இந்த ஆளாவது அப்ப வாலிப வயசு இருந்தார்ல, அவராவது ஒரு நாள் ஜெயிலுக்கு போனதுண்டா சுதந்திரத்துக்கு? ஆனா இன்னொரு காரியம் செஞ்சாங்க. ஆக்ராவில வெள்ளைக்கார போலீசாரால் தேடப்பட்டு வந்த தீவிர சுதந்திர போராட்ட வீரர்கள் ரெண்டு பேர் ஒளிஞ்சிருந்த இடத்தை போலீசாருக்கு காட்டி கொடுத்தான். அவர்தான் பிஜேபியுடைய மகத்தான தலைவர் வாஜ்பாய். உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையும் இந்த அநியாயம் நடக்காது. இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணவன்லாம் யாருன்னே தெரியல. நான் கூட போன தடவை ஐயா இருக்கிறாரு, அவர் மறந்திருக்க மாட்டாரு, அங்கே ஒரு கூட்டம் போடும்போது கேட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் முதல் முதல் இந்தியாவுக்கு சுதந்திரம் சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதுல தமிழ்நாட்டிலிருந்து வெற்றி பெற்ற இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் தெரியுமான்னு இதே மாதிரி ஒருத்தருமே சொல்ல. அப்புறம் தான் நானும் சொன்னேன், இந்த பக்கத்துல முன்னால தானே ஒரு வீடு இருக்கு, அப்துல் சலாம். அது மட்டுமல்ல, அந்த தேர்தலிலே இந்தியாவிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் பண்டித நேரு. அவருக்கு அடுத்த அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றவர் தமிழ்நாட்டை சேர்ந்த குலாம் முகமது ராவுத்தர். தேனிக்கு பக்கத்தில் ஹாஜி கருத்தா ராவுத்தர் ஹவுதியா காலேஜ் இருக்கு, அந்த காலேஜினுடைய உருவாக்கியவர்களே அவரும் ஒருவர். கடைசி காலத்துல பார்த்திருக்கேன், வயசான காலத்துல தள்ளாடி ரோட்ல போவார். அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு புள்ள கூட அத்தா அப்படின்னா அப்படியே நின்னு என்னமா கண்ணு சொல்லுமா. இந்தியாவிலே நேருக்கு அடுத்த வாக்கு வித்தியாசம். ரெண்டு பேருமே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தான் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போனாங்க. அன்றைக்கு மதம் பார்த்திருந்தால் ரெண்டு எம்பிக்கள் எப்படி போயிருக்க முடியும்? இல்ல. அது மெல்ல மெல்ல இது உருவாவதற்கு காரணம், எப்படி வெள்ளைக்காரன் இந்த நாட்டை தொடர்ந்து நாம் ஆள வேண்டுமானால் மத பிரச்சனையை உருவாக்கினால்தான் ஆள முடியும் என்று நினைத்தானோ, அதை போல இந்த நவீன கொள்ளைக்காரர்களும் இந்த மத பிரிவினையை உருவாக்கினால் மட்டும்தான் நம்முடைய ஆட்சி அதிகாரம் இருக்கும், இந்த மக்களை பதட்டத்திலே வைத்திருந்தால்தான் நாம் ஆள முடியும் என்று அவர்கள் நினைத்தான். அதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது. நீங்க இனிமே டிவியை பார்க்க வேணாம், வாட்ஸ்அப் பார்க்க வேணாம், ரேடியோ கேட்க வேணாம், திண்ண பிரச்சாரத்துக்கு பழைய மாதிரி போவோம். ஏன்னா எல்லாமே ஆளுங்கட்சியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போன மாதிரி ஒரு தோற்றம் வந்துருச்சு. அதனால நாம் தெளிவாயிட்டா யாரும் நம்மளை குழப்ப முடியாது. இந்த பைத்தியக்காரனை பார்த்து கேட்கிறேன், உலகத்தில் எந்த மதம், எல்லா மதம் எதை வேணாலும், இந்துவோ கிறிஸ்துவோ அல்லது முகம முகமதியோ அல்லது வேற எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும், ஜெயினமோ, எந்த மதம் சக மனிதனை அடி உதைன்னு சொல்லியிருக்கு?
எல்லா மதமுமே சக மனிதனை நேசி என்று தானே சொல்லியிருக்கு. அயலானை நேசி சொல்லுகிறது. பக்கத்து வீட்டுக்காரன் பசிக்கிற போது நீ உண்பது பாவம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஒட்டிய வயிறோடு பசியோடு வருகிறவனுக்கு நீ உபதேசம் செய்வதை விட அவனுக்கு கால் வயிறு கஞ்சியாவது ஊற்று புத்தம் சொல்லுகிறது. தமிழ்நாட்டில் பிறந்த வள்ளலார் அதை விட உச்சத்திற்கு போனான். வாடிய பயிரை கண்டு வாடும் நெஞ்சம் வேண்டும் என்றான். தமிழ்நாட்டில் மன்னர்கள் அதெல்லாம் தாண்டி போயிட்டான். தேரேறி போகிறான் மன்னன் பாரி. ஒரு முல்லை கொடி படர்வதற்கு வழி இல்லாம ஆடிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே அதுக்கு பக்கத்துல தேரை நிறுத்தி அந்த கொடி அதுல பரட்டு நடந்து போறான். இன்னொரு மன்னன் போறான். ஒரு மயில் ஆடிக்கிட்டு இருக்கு. அது என்னவோ குளிருக்காக தவிக்குதோன்னு நினைச்சு தான் போத்தி இருந்த பட்டாடை எதுக்கு போத்திட்டு போறான். அவன் தான் பேகன். இப்படி இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவனும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனிதர்களை மட்டுமல்ல விலங்குகளை பறவைகளை கூட நேசிக்கிற அந்த உணர்வு இந்த மண்ணில் இயற்கையாக வந்தது. அதனால தான் இந்தியாவிலே எல்லா இடத்திலையும் அவர்களுக்கு ஆதரவு கிடைத்தாலும் தமிழ்நாட்டில் இன்று வரை இல்லை, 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 எந்த காலத்திலும் இல்லை. அதற்கு ஒரு கருப்பு ஆடுதான் கோவிந்தவாசன். இதுக்கு அப்புறமா தான் நாளைக்காவது அந்த இடத்தெல்லாம் கொடுத்துடணும். திருப்பதி சொத்து உன் கொலை நாசம். முஸ்லிம்கள் மட்டும் அவங்க வச்சுக்கிட்டு நல்ல காரியம் பண்ணா கூடாதுன்னா திருப்பதி கோயில் சொத்தை நீ வச்சுக்கிட்டு இருக்கியே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை, அது எப்படி நியாயம்? இல்லைன்னா ஓடி போயிரு, இல்லைன்னா ஹிட்லர் மாதிரி முடிவெடுத்துக்க, இல்லைன்னா ராஜபக்ச மாதிரி நிலைமையாயிரும். வெற்றி பெற்றுதானே இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் நினைக்கிறார்கள். இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே உச்சகட்ட சர்வாதிகாரத்தில் இருந்தவன் ஹிட்லர். அவன் நான் தேரடியாக அவன் சர்வாதிகாராக வரவில்லை. தேர்தலிலே முதல்ல நிற்கிறான், வெற்றி பெறுகிறான். இரண்டாவது முறை நிற்கிறான், அதை விட பெரிய வெற்றி பெறுகிறான். இதே டிவைட் அண்ட் ரூல், பிரித்தாளும் சூழ்ச்சி தான். ஒரு காலகட்டத்தில் இந்த மக்கள் புரிந்து கொண்ட போது அவனை தாக்க வருகிற நேரத்தில் அவன் நினைச்சான், இனி வெளியே போனா நமக்கு ஆபத்துன்னு சொல்ல போது அந்த இழிவு சாவை விட நம்மை நாமே கொண்டு கொள்வோம் என்று ஒரு பிஸ்டல் எடுக்கிறான். தன்னை சுட்டுக்கிட்டது மட்டுமல்ல, தன்னுடைய காதலி ஈவாவையும் சேர்த்து சுட்டு செத்தான். அந்த ஹிட்லருக்கு பிஸ்டலே போதும், நம்ம ஆளுக்கு ஏகே ஃபார்ட்டி செவனே போதாது. புரியலையா? அவனுக்கு ஒரு காதலி தாங்க.
ஏண்டா நீங்களாம் இந்து மதத்தை பத்தி பேசுறது என்ன யோகியதை இருக்கு? ஒரு மனிதன் சாகிற போது ஒரு நொடியில் கூட அப்பதான் அவன் அவனை அறியாம அந்த உணர்வு வரும். மகாத்மா காந்தியை சுடுகிறான் கோட்சே, அந்த ஒரு நிமிட நேரத்திலே ஹே ராம் என்கிறார், உயிர் போகுது. அவரை விட பெரிய இந்தியாரா? அவர் என்ன உங்களை மாதிரி வெறி பிடிச்சிருந்தாரா? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வந்த உடனே நீங்கள் கற்பனை செய்திருப்பீர்கள் இந்த நாட்டுடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று. எப்படி கற்பனை செய்து கேட்டோடனே அவர் என்ன சொன்னாரு? உமர் கலீஃபாவின் ஆட்சியை போல இருக்கணும். அவர் வாழ்கிற காலத்திலேயே அவருக்கு இணையாக எல்லை காந்தி என்று போற்றப்பட்டவன் மோடி அப்ப இல்ல, அமித்ஷா பாட்டன் இல்ல, எல்லை காந்தி என்று சொல்லப்பட்டவர் கான் அப்துல் கஃபர் கான். அவருக்கு பாதுகாவலராக இங்கே மட்டுமல்ல தென்னாப்பிரிக்காவில் போது இருந்ததும் இஸ்லாமியர்கள் தான். ஆக அவருடைய உயிரை பாதுகாத்தது இஸ்லாமியர்கள். அவரை சுட்டுக் கொன்ற அந்த நேரத்தில் கூட இந்த திருச்சிக்கு அவர் வர்ற போதே ஒரு கான்ஸ்டபிள் கூட கிடையாது, ரெண்டே ரெண்டு பேர் தான் அந்த சவுக்குல தான் அவர் கூட்டத்துக்கு வந்திருக்கிறாரு. அவரை பாதுகாப்பாக இறக்கி வந்து அனுப்பி வச்சு ரெண்டே ரெண்டு பேர், அலி சகோதரர்கள், முகமது அலி, சௌக்கத் அலி. அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் அந்த சுடுற அன்னைக்கு மட்டும் பக்கத்துல இருந்திருந்தா அவங்க ரெண்டு பேரும் செத்திருப்பான். ஆனா காந்தியை புழைச்சிருப்ப புழைக்க வச்சிருப்பாங்க. இது புதுமை அல்ல. இதே திருச்சியில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருக்கிற போது அப்பெல்லாம் பெரிய பெரிய ஃபேக்டரி இதெல்லாம் விழிப்புணர்வு கிடையாது. பொன்மலை ரயில்வே ஃபேக்டரி இது தமிழ்நாடு முழுக்க தெரிந்தது. அங்கே ஒருவர் தொழிற்சங்க தலைவர், அவர் பேர் இஸ்மாயில் கான் பேர். அவர் சுதந்திரத்துக்காக காந்தி கொள்கையை ஏற்று போராடுறார். ஒரு கட்டத்தில் அவர் அடக்கணுங்கிறதுக்காக போலீஸ் வந்து கைது பண்ணுது. கைது பண்ணி வேன்ல ஏத்தி போற போது தொழிலாளர்கள் ஒன்று கூடி வேனை மறிக்கிறாங்க, பொதுமக்களும் ஒன்று சேர்றாங்க. வேறு வழி இல்லாமல் அவரை கீழே இறக்க வேண்டியிருக்கு. இறங்கி வந்த உடனே போலீஸுக்கு ஒரு கில்ட்டி கான்சியஸ், இதை விட்டுட்டா நமக்கு மரியாதை போச்சுன்னு நினைக்கிறான். அதற்கு பின்னால் அவரை துப்பாக்கியில் சுட்டாவது தங்களுடைய ஆளுமையை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவரை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துகிறது போலீஸ். இஸ்மாயில் கானை காப்பாற்றுவதற்காக அந்த துப்பாக்கி குண்டுகள் வருகிற இட திசை நோக்கி பாய்கிறார்கள் நான்கு ஐந்து இளைஞர்கள். ஐந்து இளைஞர்கள் துப்பாக்கி குண்டு வாங்கி அவர்கள் செத்து போனார்கள். ஐந்து பேருமே இந்துக்கள். திருச்சியில் நடந்தது. அந்த இஸ்மாயில் கானுடைய மனைவியும் மகனும் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள். இங்கில்லை, விழுப்புரத்தில் இருக்கிறார். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால்தான் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கேள்விப்பட்டேன். ஏற்கனவே உங்கள் மத்தியில் பேசியிருப்பேன். காந்தியடியுடைய வேண்டுகோளை ஏற்று சத்தியாகிரகம் நடத்தியதிலே கணவனும் மனைவியாக பல பேர் செத்திருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு மற்றும் ஒரு வித்தியாசமான கணவனும் மனைவியும் அடிபட்டார்கள், சிறைக்கு போனார்கள். ஆனால் கணவன் அவர்களுக்கு திருமணமாகி ஓராண்டு கூட நிறைவில்லை. அந்த பெண்ணுக்கு ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்தாள். அவர்தான் கரூரை சேர்ந்த நன்னா சாஹிப் பியாரி பி. ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் எலவனூர் ராமசாமின்னு ஒரு பெரிய தியாகிய பிறந்தவர். அவருடைய பையன் எனக்கு போன் பண்ணா, அண்ணே நீங்க பேசுனதால இருந்து ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், தேடி தேடி பார்த்து அவங்கள புடிச்சிட்டேன். தொண்ணூறு வயசுல அவருடைய மக இன்னும் உயிரோடு இருக்காங்க கரூர்ல. ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் வருத்தம். இப்படி தியாக திருக்கூட்டத்தை பற்றி நாமே தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். இந்த வரலாற்றில் நேர்மையாளர்களை நாம் பதிவு செய்யாதனுடைய விளைவுதான் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு காரணம். நீண்ட நேரம் கூட்டம் நடக்குது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுவது, இந்த சட்டத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். எப்ப வேணாலும் அது கிழிச்சு தூக்கி போட போறதுதான். நாமை மீண்டும் உணர வைத்து இந்த தேசத்திற்காக ஒன்றுபட வேண்டும். அவன் பாருங்க பேசுறான் பாருங்க, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே கலாச்சாரம், ஒரே பொண்டாட்டின்னு சொன்னானா அது அவங்களுக்கு சொல்ல மாட்டானுங்க, யாருக்குமே சொல்ல முடியாது. அவன் கேட்டா எதுக்கு எடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். நான் பைத்தியக்கார பயல்கடா. கம்பன் எழுதுற ராமாயணத்துல ராமனை பற்றி கம்பன் சொல்லுவான், ராமனுடைய சிறப்பு என்ன, அவன் பேராண்மை மிக்கவன் அப்படிங்கிற அவன் சொல்லுவான். பிறன்மனை நோக்கா பேராண்மையாளன். இத பேசுறதுக்கு எவனுக்காவது யோகிதை இருக்கா? இவங்க எல்லாம் பேசுவது பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானிடைத்தான், நன்று உனது கற்றம் என்று கும்பகர்ண பேசுவதை போல ராமாயணத்துல வர வரி இவங்களுக்காகவே எழுதினது. இந்த திருச்சியில் மட்டும் நடந்த அந்த பல வரலாற்று சம்பவங்களே அதுவே இந்த மண்ணுடைய பெருமையை சொல்லும். இந்த திருச்சியில் தான் ஐம்பத்தி ரெண்டு இஸ்லாமியர்கள் கேரளாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே தூக்கில் போடப்பட்டார்கள். அவரை அடக்கம் செய்த இடம் காஜாமலையில் இன்னும் இருக்கு. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றிலிருந்து ஒரு முடிவு செய்வோம். சினிமா பத்தி பேசுறதை விட்டு, டிவி சீரியலை பத்தி பேசுறதை விட்டு, பொழுதுபோக்கு கதையை பற்றி பேசுவதை விட்டு, நாம் இன்றைக்கு சுதந்திரமாக வாழ்வதற்காக தங்களை தியாகம் செய்து கொண்ட நம்முடைய முன்னோர்களில் எத்தனை பேரை பற்றி நமக்கு தெரியுமோ அதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுவோம். அது ஒன்றுதான் அவர்களுக்கு நாம் சேர்த்து வைக்கிற சொத்தாக இருக்க முடியும். அந்த சொத்தை அதிகமாக சேர்த்து வைத்து விட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய வாரிசுகளுக்கு எந்த காலத்திலும் இப்படிப்பட்ட இழிவான ஒரு நிலைமை வராது. அப்படி வராமல் இருப்பதற்கு மக்கள் மத்தியில் தேசபக்தியை உருவாக்குவது ஒன்று மட்டும்தான். அதுக்கு விதிமோட்சம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஒரே நாடு, ஒரே மொழி எல்லாம் சரி, ஒரே மதம் இருக்கக்கூடிய பல நாடுகள் நாட்டில் இருக்கிறது, ஆனால் நட்பாக இல்லை. உதாரணத்துக்கு ஜப்பானும் சைனாவும் ஒன்னா இருக்கா?
கொரியாவும் சிலோனும் ஒன்னா இருக்கா? ஒரே மொழி பேசுகிற, ஆங்கிலம் பேசுகிறவர்கள். அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள் எல்லாரும் ஒன்னா இருக்காங்களா? ஆனால் உலகத்தில் எங்கேயும் காண முடியாத ஒரு அதிசயம், அற்புதம். பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மதம், பல்வேறு இனம், பல்வேறு நாகரிகம், இதை கடந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு நாடாக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா. அந்த பெருமையை இழப்பதற்கு நீங்களும் நானும் இணைந்து போராட வேண்டும். போராடுவது நமக்காக அல்ல. நான் மீண்டும் சொல்கிறேன், எதிர்காலத்தில் நம்முடைய அடுத்த தலைமுறை, எதிர்கால தலைமுறைக்காக நாம் நம்மை தியாகம் செய்வதற்கு தயாராக வேண்டும். வேற ஒண்ணும் இல்ல, நாம சுதந்திரமாக இருக்கிறதுக்காக முகம் தெரியாத, பேர் தெரியாத, ஊர் தெரியாத லட்சக்கணக்கான பேர் உயிர் தியாகம் செஞ்சா நாம சுகமா இருக்கிறோம். நம்ம அடுத்த தலைமுறை சுகமாக இருப்பதற்கு, நலமாக இருப்பதற்கு நாம் செய்ய போவது என்ன? எனக்கெல்லாம் எழுபத்தாறு வயசு ஆயிடுச்சு. இனிமே எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. பதவியில இருக்கிறவனே நான் எந்த ஊருக்கு போனாலும் நாலு பேர் வான்னு கூப்பிட்டு இருக்காங்க. அங்கீகாரம் ஒன்றுதான் பதவிக்கு. அந்த அங்கீகாரம் இருக்கிறவ பதவி தேவையில்லை. நான் தெளிவாகிவிட்டேன், எனக்கு இனிமேல் எதுவும் தேவையில்லை. இந்த இறுதி காலத்தில் ஊருக்கு வேணாம், என் மகனுக்கு, மகளுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு அவருடைய வாழ்க்கை ஒன்றாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டுமானால் தியாகம் செய்ய தயாராவேன் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். நீங்களும் முடிவு செய்யுங்கள். நாம் அனைவரும் முடிவு செய்வோம். இந்த எட்டப்பர் கூட்டம் ஓட ஓட விரட்டப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க.